அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருத்தப்படாத நாட்காட்டி படி இன்னைக்கு கார்த்திகை தீப திருநாள். நாங்கள் சேலத்தில் இருக்கிறோம். ஒரு சொந்தக்காரர் வீட்டுக்கு வந்தோம். இன்னைக்கு இங்கே தீபம் வச்சுருக்கிறோம். பார்த்திங்கன்னா தீபம் வச்சு முடிக்கிறதுக்குள்ளே தீபம் நல்லா காற்று இருக்கிறதுனால பயங்கரமாக ஆடி அவிஞ்சிருது. பாருங்கள், அந்த தீபம் அவிஞ்சிருச்சு. அந்த வச்சுட்டு இதில் வர்றதுக்குள்ளே அவியுது. அதனால் இந்த காற்று திரும்புறதுக்கு உண்டான இந்த தீப திருநாளை நம்ம பாருங்க எவ்வளோ ஆடுது. நாம் போனோமா பௌர்ணமிக்கு வச்சப்போ எப்படி இருந்துச்சு, இப்போது ஏன்னா காற்று திரும்பி பயங்கர மழை பெஞ்சிட்டு அடுத்த இந்த ரெண்டும் அவிஞ்சிருச்சு.
சின்ன வெங்காயம் மிக்சியில் ஓட்டி
அதாவது காற்று திரும்புகிற அந்த பௌர்ணமியில் காற்று திரும்புகிறத எல்லார் வீட்லேயும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இருந்த நோம்பி இன்றைக்கி 1800 வருஷம் ஒரு ராசி கடந்ததுக்கப்புறம் அதை முன்னால் கொண்டு போயிருக்க வேண்டியது திருத்தப்படாமல் இருக்குது. நம்ம சீக்கிரம் நம்ம நாட்காட்டியை நல்லபடியாக திருத்தி நம்ம அடுத்த தலைமுறைக்கு சரியான தேதிகளை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அந்த நல்ல நோக்கத்தில் அனைவருக்கும் திருத்தப்படாத நாட்காட்டியின் தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.